thirukkural அதிகாரம் 107 இரவச்சம். குறள் கரவா துவந்தீயும் கண்ணன்னார் கண்ணும் இரவாமை கோடி உறும். குறள் விளக்கம்: இருப்பதை ஒளிக்காமல் வழங்கிடும் இரக்கச் சிந்தனையுடையவர்களிடம் கூட ஒன்றைக் கேட்காதிருப்பது கோடி மடங்கு உயர்வுடையதாகும். குறள் கரவாதுவந்தீயும் கண்ணன்னார் கண்ணும் இரவாமை கோடி உறும். குறள் இரந்தும் உயிர்வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றி யான். குறள் விளக்கம்: பிச்சை எடுத்துதான் உயிர் வாழ வேண்டும் என்ற நிலை இருந்தால் இந்த உலகைப் படைத்தவன் அங்கும் இங்கும் அலைந்து கெடுவானாக. குறள் இரந்தும் உயிர்வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றி யான். குறள் இன்மை இடும்பை இரந்துதீர் வாமென்னும் வன்மையின் வன்பாட்ட தில். குறள் விளக்கம்: இல்லாமையால் வரும் துன்பத்தை உழைத்து போக்காது பிச்சை எடுத்துப் போக்கிக் கொள்ளலாம் என்று எண்ணும் கொடுமையிலும் கொடுமை வேறு இல்லை. குறள் இன்மை இடும்பை இரந்துதீர் வாமென்னும் வன்மையின் வன்பாட்ட தில். குறள் இடமெல்லாம் கொள்ளாத் தகைத்தே இடமில்லாக் காலும் இரவொல்லாச் சால்பு. குறள் விளக்கம்: ஏதும் இல்லாமல் வறுமை உற்ற போதும் பிறரிடம் சென்று பிச்சை கேட்க சம்மதியாத மன அடக்கம் எல்லா உலகும் சேர்ந்தாலும் ஈடாகாத பெருமையை உடையது. குறள் இடமெல்லாம் கொள்ளாத் தகைத்தே இடமில்லாக் காலும் இரவொல்லாச் சால்பு. குறள் தெண்ணீர் அடுபுற்கை ஆயினும் தாள்தந்த துன்னலின் ஊங்கினியதில். குறள் விளக்கம்: கூழ்தான் குடிக்க வேண்டிய நிலை என்றாலும் அதையும் தானே உழைத்து சம்பாதித்து குடித்தால் அதைவிட இனிமையானது வேறொன்றும் இல்லை. குறள் தெண்ணீர் அடுபுற்கை ஆயினும் தாள்தந்த துன்னலின் ஊங்கினியதில். குறள் ஆவிற்கு நீரென் றிரப்பினும் நாவிற் கிரவின் இழிவந்த தில். குறள் விளக்கம்: தாகம் கொண்டு தவிக்கும் பசுவுக்காக தண்ணீர் வேண்டுமென இரந்து கேட்டாலும் கூட அப்படிக் கேட்கும் நாவுக்கு அதைவிட இழிவானது வேறொன்றுமில்லை. குறள் ஆவிற்கு நீரென் றிரப்பினும் நாவிற் கிரவின் இழிவந்த தில். குறள் இரப்பான் இரப்பாரை எல்லாம் இரப்பிற் கரப்பார் இரவன்மின் என்று. குறள் விளக்கம்: பிச்சை எடுத்துதான் ஆக வேண்டும் என்றால் தம்மிடம் இருப்பதை மறைப்பாரிடம் பிச்சை எடுக்க வேண்டா என்று பிச்சை எடுப்பவரிடம் எல்லாம் நாம் பிச்சை கேட்கிறேன். குறள் இரப்பான் இரப்பாரை எல்லாம் இரப்பிற் கரப்பார் இரவன்மின் என்று.
குறள் இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்த்தாக்கப் பக்குவிடும். குறள் விளக்கம்: இருப்பதை மறைத்து இல்லையென்று கூறும் கல் நெஞ்சின் மீது இரத்தல் எனப்படும் பாதுகாப்பற்ற தோணி மோதினால் பிளந்து நொறுங்கிவிடும். குறள் இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்த்தாக்கப் பக்குவிடும். குறள் இரவுள்ள உள்ளம் உருகும் கரவுள்ள உள்ளதுவும் இன்றிக் கெடும். குறள் விளக்கம்: பிறரிடம் போய் பிச்சை ஏற்று நிற்கும் கொடுமையை எண்ணினால் என் உள்ளம் உருகும். இக்கொடுமையை பார்த்த பிறகும் இல்லை என்று மறைப்பவர் கொடுமையை எண்ணினால் உருகும் உள்ளமும் இல்லாது அழிந்துவிடும். குறள் இரவுள்ள உள்ளம் உருகும் கரவுள்ள உள்ளதுவும் இன்றிக் கெடும். குறள் கரப்பவர்க்கு யாங்கொளிக்கும் கொல்லோ இரப்பவர் சொல்லாடப் போவோம் உயிர். குறள் விளக்கம்: இருப்பதை ஒளித்துக் கொண்டு இல்லை என்பவர்களின் சொல்லை கேட்டவுடன் இறப்போரின் உயிரே போய்விடுகிறதே. அப்படி சொல்பவர்களின் உயிர் மட்டும் எங்கே ஒளிந்து கொண்டிருக்குமோ? குறள் கரப்பவர்க்கு யாங்கொளிக்கும் கொல்லோ இரப்பவர் சொல்லாடப் போவோம் உயிர்.